வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பகுதியில் கே. குப்பன் Ex.MLA தலைமையில் மீனவ மக்கள் சாலை மறியல் போராட்டம், ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது. மிக்ஜாம் புயல் மழை நீர்த்தேக்கம் மற்றும் மழை நீரில் மணலி சிபிசிஎல் நிறுவன கழிவு எண்ணெய் கலந்து ஆற்று நீர் மூலம் கடலில் பரவியதால் கடலை நம்பி வாழ்ந்து வரும் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளானது. இந்நிலையில் திருவொற்றியூர் தொகுதியில் அமைந்துள்ள குப்பங்களில் ஆறு குப்பங்களைச் சார்ந்த மீனவ மக்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஒரு குடும்பங்களுக்கு மட்டும் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு வீதம் அரசு நிவாரண நிதியாக வழங்கப்பட்டது. மீதமுள்ள குப்பத்து மக்கள் எவ்விதமான நிவாரண உதவியும் பெறாத காரணத்தால் மிகுந்த மன உளைச்சலுடன் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு இடங்களில் இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தாளம் குப்பம், சத்தியமூர்த்தி நகர் பகுதி மற்றும் திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் மறியலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளருமான கே. குப்பன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுடன் காலை ஆறு மணி முதல் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் ஆர்டிஓ பேச்சுவார்த்தை செய்து முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தால் மறியல் செய்த அனைவரையும் துணை ஆணையாளர் சக்திவேல் தலைமையில் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையாளர் சிதம்பரம் முருகேசன் முன்னிலையில் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டார்கள்.
சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எல்லாரும், காவல்துறை மட்டும் இல்லாம இங்க வருவாய்த்துறை இருக்காங்க, மீன்வளத்துறையில இருக்கிறாங்க. ஸோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே நம்ம மேல அதிகாரிகள் அவங்க கிட்ட பேசி உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுல அவங்க ஒரு ரெண்டு நாள்ல நேரா வர சொல்லி உங்கள்கிட்ட ரெப்ரசன்டேட்டிவ்ஸை வர சொல்லி பேச்சுவார்த்தை பண்ணி உங்களுக்கு சுமூக தீர்வு எடுத்து கொடுக்கறதாக உறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால நீங்க இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பொதுமக்கள், போக்குவரத்துக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கு மேல ஒரு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய வாகனங்கள், அதே போல ஆம்புலன்ஸ் எல்லாமே போகக்கூடிய ஒரு சாலை உங்களுக்கு தெரியும். அதனால இதுக்கு மேல நம்ம இங்க டிலே பண்ண வேண்டாம். தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க கலைஞ்சு போங்க, அமைதியா கலைஞ்சு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாம இங்க உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு நீங்க பெண்கள்லாம் இருக்கிறீங்க, ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்க காவல்துறை அதிகாரிகள், பெண் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க, வருவாய் எல்லாமே இருக்கிறோம். அதனால நாங்க எங்களுடைய வேண்டுகோளுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க எங்கள்கிட்ட அரெஸ்டுக்கு வாங்க எல்லாரும்.
பாதிச்சமா இல்லையான்னு ஆய்வு செய்ய வேண்டும். அதனால நீங்க வரவேணாம், முதலமைச்சர் வரணும் இங்க. இல்லைன்னா நாங்கள் இங்கிருந்து கலைஞ்சு போக மாட்டோம். இன்னைக்கு இந்த கூட்டம், நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் இந்த தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துவோம். நான் சொல்லிட்டேன், இங்க நீங்க இதே போலயே மூணு நாளைக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடி வரப்ப இதே ஆர்டிஓ வந்தீங்க, இதே ஜேடி வந்தாங்க, நாலு நாள்ல ரெண்டு நாள்ல பேசுறீங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு வேலை கிடையாது. நாங்க பாதிச்சோமா இல்லையான்றத நீங்க சந்தேகிக்க வேணாம். இந்த அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு இங்க வரணும், இல்ல மீனவத்துறை அமைச்சர் வரணும், இல்ல தலைமைச் செயலாளர் வரணும். இல்லாதவர்களாம் நாங்கள் கலைஞ்சு போக மாட்டோம். எங்களை கைது பண்ணாலும் சிறைக்கு போக ரெடியா இருக்கன்றதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதான் எங்களுடைய கோரிக்கை.
இதுதான் திருவத்தூர் குப்பமா? எங்க கூட்டு போறாங்களா?